Voice of South நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் திராவிட இயக்க சிந்தனையாளர் திரு vallam basheer அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
முதலமைச்சர் MK Stalin 17 நாள் சுற்றுப்பயணமாக அமெரிக்கா சென்றிருக்காரு. அங்க உலக நாடுகளில் கைதேர்ந்த நிறுவனங்களோடு கைகோர்த்து அவங்களோடு ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் மேற்கொண்டு தமிழ்நாட்டில் அவர்களை முதலீடு செய்ய வைத்து இங்க முதலீட்டை பெருக்குவதற்கான, பொருளாதாரத்தை பெருக்குவதற்கான அந்த முயற்சியில ஈடுபட்டிருக்காரு. இது முதல் நாளிலே வந்து குறிப்பாக கூகுளா இருக்கட்டும், ஆப்பிளா இருக்கட்டும், மைக்ரோசாப்டா இருக்கட்டும், இப்படி உலகில் முன்னணி நிறுவனங்களான இந்த மூன்று நிறுவனங்களோடு ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டிருக்கு. இன்னும் உச்சகட்டமாக இந்த ஆப்பிள் நிறுவனத்தோடு கூகுள் நிறுவனத்தோடு ஏஐ டெக்னாலஜியை மையப்படுத்தி இங்க நான் முதல்வன் திட்டத்தின் கீழே மாணவர்களுக்கு பயிற்சி கொடுக்க போறோம் 20 லட்சம் மாணவர்களுக்கு அப்படின்ற அந்த ஒப்பந்தம் நம்ம எப்படி எடுத்துக்கிறது? இந்த முதலமைச்சரினுடைய இந்த முயற்சியை நம்ம எப்படி பார்க்கிறது? நீங்க உங்களுடைய புரிதல் என்ன?
இந்திய துணை கண்டத்திலேயே எந்த முதலமைச்சரும் செய்ய முடியாத சாதனைகளை செய்து காட்டுகிற முதலமைச்சராக நம்முடைய முதலமைச்சர் இருக்கிறார் என்பதுதான் நமக்கு இருக்கக்கூடிய ஒரே பெருமை. அதிலும் குறிப்பாக இது முதல் முறை பயணமாக இப்படி சென்று அவர் முதலீடுகளை ஈர்க்கிறாரா என்று கேட்டால் இல்லை. இந்த அரசு அமைகிற போது தமிழ்நாடு ஐசியூ வார்டுல இருந்தது. கொரோனா யுத்த காலம், பொருளாதாரத்தினுடைய அதி பாதாள வீழ்ச்சியில் தமிழ்நாடு சிக்கிக்கொண்டு தவித்தது. அதிலும் குறிப்பா தடுப்பூசி வாங்குவதற்கு கூட தமிழ்நாட்டினுடைய கஜானா இடம் தராது என்கிற அளவிற்கான நிலைமையை தான் எடப்பாடி பழனிசாமி தமிழ்நாட்டுல வச்சிருந்தார். அவர் அப்படிப்பட்ட நெருக்கடியான காலத்தில் தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சராக வந்தார். வந்ததற்கு பிறகு கொரோனாவிலிருந்து தமிழ்நாட்டை மீட்டது மட்டுமல்ல, பொருளாதார பின்னடைவுகளிலிருந்து தமிழ்நாட்டை மெல்ல மெல்ல ஓராண்டுகளில் சரி செய்து, எனக்கு தெரிய இது மூன்றாவது பயணம் அவருடைய முதலீடுகளை ஈர்க்கிற பயணம். 1 ட்ரில்லியன் எக்கானமின்னு டார்கெட் பிக்ஸ் பண்ணார் முதலமைச்சர். இதுவரைக்கும் இந்திய துணை கண்டத்திலையும் சரி தமிழ்நாட்டிலும் சரி எந்த முதலமைச்சரும் இப்படி ஒரு டார்கெட் பிக்ஸ் பண்ணி இன்வெஸ்ட்மெண்ட்ஸை கொண்டு வந்து சேர்த்ததாக நான் படிக்கல. அதற்கு முன்பு எத்தனையோ முதலமைச்சர்கள், ஏன் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் கூட இதே அமெரிக்கா திருவிடத்துக்கு பயணம் மேற்கொண்டிருக்கிறார். அண்ணா அமெரிக்காவுக்கு பயணம் மேற்கொண்டார். எத்தனையோ முதலமைச்சர்கள், எடப்பாடி பழனிசாமி கூட டூர் எல்லாம் போய் போர்க்கெல்லாம் வச்சு சாப்பிடுற காட்சிகள் எல்லாம் நம்ம வந்து படங்களாக இப்போதும் பார்க்கிறோம். ஆனா அதனுடைய பயன் என்ன? எடப்பாடி பழனிசாமியால ஒரு ரூபாய் தமிழ்நாட்டுக்கு கொண்டு வர முடிஞ்சுதான்னு கேட்டா இல்ல. 2 முறை சிங்கப்பூருக்கு ஒரு முறையும் அமீரகத்துக்கு ஒரு முறையும் பயணம் மேற்கொண்டு விட்டு நாடு திரும்புகிற போது விமான நிலைய வாயிலிலேயே, ஏன்னா இவங்கெல்லாம் என்ன பேசிக்கிட்டு இருந்தாங்க எதிர்கட்சிகள், இப்ப கூட என்ன சொன்னாங்க, முதலமைச்சர் மேற்கொள்கிற பயணம் வந்து அவருடைய சொந்த பயணம், இதனால் தமிழ்நாட்டுக்கு எந்த நன்மையும் இருக்காது, அவர் சுத்தி பார்க்கறதுக்கு டூர் போறாரு, தமிழ்நாட்டினுடைய அரசு பணத்தில் போறாரு என்றெல்லாம் விமர்சனத்தை கடந்த காலத்தில் வச்சாங்க. அண்ணாமலை எல்லாம் ஒரு படி மேல போய் அந்த அமீரக பயணத்தின் போது எத்தனையோ 100 கோடி ரூபாய், 500 கோடியோ 900 கோடியோ, ஆமா, எடுத்துட்டு போய் வெளிநாட்டுல இன்வெஸ்ட் பண்றதுக்காக போறாருன்னு ஒரு முட்டாள்தனமான வாதத்தை எல்லாம் வச்சாங்க.
50,000 கோடி.
விமான நிலைய வாசல்ல வந்து இறங்குன உடனே அவர் சொன்னாரு, எந்தெந்த நாடுகளில் எந்தெந்த நிறுவனங்களிடமிருந்து முதலீடுகள் ஈர்க்கப்பட்டிருக்கின்றன, அவையெல்லாம் எந்தெந்த வகையில் தமிழ்நாட்டு மக்களுக்கு பயன் தரும்னு ஏறக்குறைய 40 நிமிடங்களுக்கு குறையாத ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பை விமான நிலைய வாயிலிலேயே ஒரு முதலமைச்சர் கொடுத்தார். கொடுத்தது மட்டுமல்ல, புள்ளி விவரங்களோடு அதனுடைய அடுத்தடுத்த நகர்வுகள் என்ன என்பதையும் இந்த நாட்டு மக்களுக்கு தெளிவுபடுத்திய முதலமைச்சர். இப்ப இந்த ஏஐன்னு சொல்லப்படுகிற செயற்கை நுண்ணறிவு முறை இருக்குல்ல, இதுதான் இணைய உலகில் ஒரு மாபெரும் புரட்சின்னு சொல்றாங்க. அதாவது ஒரு மனிதன் செய்யக்கூடிய பணியை அந்த ஏஐ டெக்னாலஜி மூலமாக செய்துவிட முடியும் என்கிற அந்த சூழல் இப்போது இணைய பெருவெளியில் மிகப்பெரிய பேசுபொருளாகி இருக்கிறது. பல்வேறு பன்னாட்டு நிறுவனங்கள் அந்த ஏஐ தொழில்நுட்பத்தை தான் தங்களுடைய நிறுவனங்களினுடைய உயர்வுக்காகவும் தங்களுடைய நிறுவனங்களினுடைய மேம்பாட்டுக்காகவும் பயன்படுத்துகிறார்கள். அந்த ஏஐ நிறுவனத்தை, ஏஐ தொழில்நுட்பத்தை முழுமையாக பயன்படுத்தி கொள்வதற்கு ஒரு அரசு இதுவரை கூகுள் நிறுவனத்தோடு ஒப்பந்தம் போட்டிருக்கிறதான்னு கேட்டா இல்ல. ஏன் இதை இந்திய அரசு, இந்திய ஒன்றிய அரசு செய்திருக்க கூடாதா? செய்திருக்க முடியும். ஆனால் அவர்களுக்கு அதற்கான அறிவும் இல்லை, ஆற்றலும் இல்லை. ஒரு பிரதமர் செய்ய வேண்டிய பணியை ஒரு முதலமைச்சர் செய்திருக்கிறார். நீங்க இதுதான் முதலமைச்சரினுடைய சிறப்பு. நீங்க ஒட்டுமொத்த இந்திய துணைக்கண்டத்திலேயே ஒன்றிய அரசினுடைய கட்டுப்பாட்டின் கீழ் எத்தனை கல்வி நிறுவனங்கள் இருக்கு? நீங்க ஐஐடியிலிருந்து எடுத்துக்கோங்க, என்ஐடி வரைக்கும் எடுத்துக்கோங்க. இந்த கல்வி நிறுவனங்கள் பல்கலைக்கழகங்களில் எல்லாம் ஏன் ஏஐ டெக்னாலஜியை பயிற்றுவிக்கிற ஆய்வகங்களை ஒன்றிய அரசு அமைக்க முன்வரல? இந்த ஏஐ டெக்னாலஜி ஏறக்குறைய 1.5 ஆண்டு காலத்துக்கு மேலாக செயல்பாட்டுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய புரட்சியை உருவாக்கி இருக்குன்னு நான் சொன்னேன். அப்ப இந்த 1.5 ஆண்டு காலமாக தகவல் தொழில்நுட்பத்துறைக்குன்னு ஒரு அமைச்சர் இருக்கிறார்ல ஒன்றியத்துல, அந்த அமைச்சர் என்ன செய்து கொண்டிருந்தார்? ஏன் பல்கலைக்கழகங்கள்ல கொண்டு வர முடியல? அவர்களுக்கு ஏன் அந்த சிந்தனை இல்லை? தமிழ்நாடு என்கிற ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சருக்கு அந்த கவலை இருந்தது. இப்ப என்ன செய்திருக்கிறாருன்னா, 3 இடங்களில் அமைக்கப்படும்னு சொல்றாங்க. என்னை பொறுத்தவரையில் முதல் கட்டமாக சென்னையில், அடுத்த கட்டமாக மதுரை, கோவை போன்ற பெருநகரங்களில் கொண்டு வருவார்கள் என்று நினைக்கிறேன். 20 லட்சம் மாணவர்கள் ஆண்டுக்கு பயன்பெற போகிறார்கள். நீங்க யோசிச்சு பாருங்களேன், ஏஐ டெக்னாலஜியை 20 லட்சம் மாணவர்கள் ஒரு ஆண்டுக்கு பயன்படுகிறார்கள் என்று சொன்னால், அடுத்த 5 ஆண்டுகளில், இது துவக்க நிலையில் வந்ததற்கு பிறகு அடுத்த 5 ஆண்டுகளில் 1 கோடி மாணவர்கள் பயன்படுறாங்க சார். இந்த உலகத்தினுடைய தொழில்நுட்ப புரட்சிக்கு ஈடு கொடுக்கக்கூடிய மாணவர்களை தயார் செய்கிற பயிற்சி பாசறையாக தமிழ்நாட்டினுடைய உலைக்களம் திகழுதுன்னா, எவ்வளவு பெரிய வேலையை சத்தமில்லாமல் செய்து முடித்திருக்கிறார் முதலமைச்சர்ன்றத நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஒண்ணு. இன்னொன்னு, அதுல எனக்கு ரொம்ப வியப்பில் ஆழ்த்திய செய்தி என்னன்னா, ஏற்கனவே போடப்பட்டிருக்கிற ஒப்பந்தங்களின் அடிப்படையில் பணிகள் நடக்குது இல்ல, அதுதான் நடந்துகிட்டு இருக்க, நம்ம புதிய ஒப்பந்தங்களை போட போறோமே அப்படின்னு நினைக்கல முதலமைச்சர். முதலமைச்சருக்கு இருக்கக்கூடிய பணி என்ன என்பதை உணர்ந்து செயல்படுகிற ஒரு முதலமைச்சராக தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் இருக்கிறார். அதுல குறிப்பா அந்த தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய பிக்சல் 8 மொபைல் மேனுஃபேக்சரிங் இருக்குல்ல, அதை இன்னும் மேம்படுத்தணும்ன்ற ஒப்பந்தம் அடுத்த கட்டம். இது வரைக்கும் அப்படி ஒரு ஒப்பந்தம் போட்டிருக்காங்களா? ஒப்பந்தம் போடுவாங்க, அதன் அடிப்படையில தயாரிப்புகள் நடக்கும். அந்த தயாரிப்பை மேம்படுத்துவதற்கு ஒரு ஒப்பந்தம். இது போதலைங்க, இன்னும் கொஞ்சம் நீங்க தயார் பண்ணுங்க, 10 உருவாக்குற இடத்துல 100 உருவாக்குங்க, நாங்க உங்களுக்கு துணை நிற்கிறோம் என்று சொல்லி உற்பத்தியை பெருக்குகிற ஒரு பணியையும் இதன் மூலமாக செய்து காட்டியிருக்கிறார். அதையெல்லாம் விட ஒரு பக்கம் எனக்கு ஒரு சின்ன வருத்தமும் இன்னொரு பக்கம் கூடுதல் மகிழ்ச்சியும் இருக்கு. அதையும் நான் வெளிப்படுத்தணும்னு நினைக்கிறேன். அந்த தடம்னு ஒரு கிஃப்ட் பாக்ஸை கொண்டு போய் முதலமைச்சர் அங்க இருக்கக்கூடிய எல்லாருக்கும் கொண்டு போய் கொடுக்குறார். எனக்கு என்ன வருத்தம்ன்றதை முதல்ல சொல்லிடுறேன். எங்க ஊர் தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மையை அதுல வச்சிருந்துருக்கலாம். அது ஒரு மிகப்பெரிய தொய்வு எங்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது என்று நான் வருத்தத்தோட உரிமையோடு பதிவு செய்யறேன். ஆனா கைவினை கலைஞர்கள் அந்த ஸ்டார்ட் அப் திட்டங்களின் மூலமாக கொண்டு வரப்பட்ட அவர்களினுடைய பொருட்களை சந்தைப்படுத்துகிற ஒரு வேலையை தமிழ்நாடு அரசு துவங்கியது. இதற்கு முன்பு தமிழ்நாட்டில் அப்படி ஒரு பணி துவங்கப்படல. எல்லாவற்றுக்கும் அங்கீகாரம் அளித்து கைவினை கலைஞர்களுக்கு அவர்களுக்கு உண்டான அந்த உற்பத்தி திறனை பெருக்கி அவர்களுக்கு சந்தைப்படுத்துகிற வேலையும் தமிழ்நாடு அரசு பொறுப்புணர்ந்து எடுத்துக்கொள்ளும்னு முதலமைச்சர் 2 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த கைவினை கலைஞர்கள் எல்லோரையும் அழைத்து பேசிய கூட்டத்தில் சொன்னார். அதை இன்றைக்கு அப்படியே செயல் வடிவப்படுத்தி இருக்கிறாரே. குறிப்பா அந்த நெல்லையிலிருந்து தயாரிக்கப்படுகிற வாழை மட்டையில் தயாரிக்கப்படுகிற கூடை, அந்த கிஃப்ட் பாக்ஸ்ல இருக்கிற இதை சொல்றேன். கும்பகோணத்துல இருக்கக்கூடிய பித்தளை விளக்குகள், கும்பகோணத்துல இருக்கிற பித்தளை விளக்குகளுக்கு ஏற்கனவே வந்து உலக தரமதிப்பு கொடுக்கணும்னு சொல்லி ஒரு கோரிக்கையும் இருக்கு. இப்ப அதை உலக சந்தைக்கு எடுத்து போயிருக்கிறார் அந்த கிஃப்ட் பாக்ஸுக்குள்ள. இப்படி தமிழ்நாட்டிலிருந்து உற்பத்தியாகக்கூடிய நீலகிரியிலிருந்து தயார் செய்யப்படுகிற அந்த ஷாலு, பவானியினுடைய ஜமுக்காலம், எப்படி வந்து திருப்பூரினுடைய பின்னலாடை தொழில்கள் வந்து இந்தியாவிலேயே ஒரு மிகப்பெரிய பின்னலாடை உற்பத்தி மையமாக திருப்பூர் இருக்கோ, அது மாதிரி ஜமுக்காலம்னா அது பவானியினுடைய ஜமுக்காலம் தான். அந்த ஜமுக்காலத்துக்கு ஈடு இணையான ஜமுக்காலம் இப்பதான் சார் கார்பெட்லாம் வந்துருச்சு நவீன வளர்ச்சியில. இப்பதான் வந்து விலை மதிக்க முடியாத கார்பெட்டுகள் எல்லாம் கொண்டு வந்து வீடுகள்ல விரிக்கிறாங்க. அப்பெல்லாம் விருந்தாளிகள் வந்தாங்கன்னா ஜமுக்காலம் தான். நீங்க ஜமுக்காலத்தை விரிச்சுதான் அவர்களை வரவேற்று உட்கார வைக்கிறோம். அப்படி உலக நாடுகளுக்கெல்லாம் போய் சேர்ந்த பவானி ஜமுக்காலத்தை இப்போது மீண்டும் மீட்டுருவாக்கம் செய்து பவானி ஜமுக்காலத்தையும் அதை உள்ளடக்கி கொண்டு போய் ஒரு தடம்னு ஒரு கிஃப்ட் பாக்ஸை கொடுக்குறாரு. இப்ப எல்லாரும் பிரிச்சு பார்ப்பாங்க, இது என்ன, இதனுடைய மதிப்பு இவ்வளவாக இருக்கிறது, இதனுடைய தரம் இவ்வளவு சிறப்பாக இருக்கிறது, இதையே நாம பயன்படுத்திக்க கூடாது.
முதலமைச்சர் அங்கிருந்து முதலீடுகளை ஈர்த்து இங்கே கொண்டு வருவது மட்டுமல்ல, இங்கே இருக்கிற உற்பத்திகளை உலக நாடுகளுக்கு சந்தைப்படுத்துகிற வேலையும் செய்கிறார். அவர் தான் ரொம்ப தெளிவா அந்த டார்கெட்டை பிக்ஸ் பண்ணார்ல, 1 ட்ரில்லியன் எக்கானமின்னு பிக்ஸ் பண்ணார்ல. அப்ப 3 செய்தி அவர் சொன்னார். முதலமைச்சர் சொன்னதை இன்றைக்கு செய்து காட்டியிருக்கிறார். ஒன்று எக்ஸ்போர்ட், இன்னொன்று ப்ரொமோஷன், அதற்கடுத்து இண்டெக்ஸ். இது மூன்றையும் உலக நாடுகளுக்கு இணையாக செய்வதற்கு தமிழ்நாடு தயாராகிறதுன்னு சொன்னார். இதோ செய்துகிட்டு இருக்கிறாரு, சொன்னதை செய்து காட்டி கொண்டிருக்கிறாரு. எனவே அவருடைய பயணம் என்பது அதிலும் முதற்கட்டமாக ஒப்பந்தங்கள் முதல் நாளிலேயே கையெழுத்தாகி இருக்கிறது. நேரடியாக 4500 பேருக்கு பணி இதன் மூலமாக கிடைக்கப்பெறும் என்று சொல்றார்கள். இதற்கு முன்பே வியப்பில் ஆழ்த்திய செய்தி என்ன அப்படின்னு சொன்னா, இதற்கு முன்பு சிங்கப்பூருக்கு போன பயணத்துல வியட்நாம் நிறுவனத்தோடு ஒரு ஒப்பந்தத்தை போட்டாங்க. அந்த வியட்நாம் நிறுவனம் தான் வின்ஃபாஸ்ட் எலக்ட்ரானிக் கார் தயாரிக்கிற நிறுவனம். அதை கொண்டு வந்து தூத்துக்குடியில் தயாரிப்பு தொழிற்சாலையை உருவாக்குவதற்கு 17,000 கோடி ரூபாயில் ஒப்பந்தம் போட்டார். 17,000 கோடி ரூபாய் அந்த ஒப்பந்தத்தின் மூலமாக 35,000 பேர் நேரடியாக பணியாற்றக்கூடிய வாய்ப்பு, வேலை வாய்ப்பு பெறக்கூடிய வாய்ப்பை பெறுகிறார்கள் என்கிற செய்தி. அதற்கு அடுத்தபடியாக இப்போது ஏன் நான் வந்து இந்த எலக்ட்ரானிக்ஸோட சேர்ந்து இத சொல்றேன்னா, எலக்ட்ரானிக்ஸினுடைய வளர்ச்சிக்கு ஈடு இணை கொடுக்கக்கூடிய ஒரு வளர்ச்சியாக தகவல் தொழில்நுட்பத்தினுடைய வளர்ச்சி இருக்கிற காரணத்தால் இதையும் சேர்த்து குறிப்பிட வேண்டியிருக்கிற காரணத்தால், ஏற்கனவே அந்த எலக்ட்ரானிக் கார்ஸ் தயாரிக்கிற நிறுவனத்துக்கு போடப்பட்ட ஒப்பந்தத்தோடு இது இன்னும் மெருகேறுகிறது. அதனுடைய வாய்ப்பை பயன்படுத்தி இருக்கிறார். மைக்ரோசாப்ட், ஆப்பிள், இப்படி நீங்க நினைச்சே பார்க்க முடியாத நிறுவனங்களை எல்லாம் ஆப்பிளை பொறுத்த வரைக்கும் 27 நாடுகள்ல தான் சார் அவங்களுக்கு நேரடியாக வணிக தொடர்பு, வேற வேற நாடுகள்ல கிடையாது. நீங்க இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா வளைகுடா நாடுகள்ல யுனைடெட் அரபு எமிரேட்ஸ்ல மட்டும்தான் அவங்களுக்கு நேரடியாக வணிக தொடர்பு. அங்கிருந்து தான் சந்தைப்படுத்துகிற வேலையே செய்வாங்க, எல்லா நாடுகள்லயும் கிடையாது. அதே மாதிரி சிங்கப்பூர்ல உண்டு, மலேசியாவுல கிடையாது, பர்மாவுல கிடையாது, வியட்நாம்ல கிடையாது. இப்படி 27 நாடுகளில் மட்டும்தான் உலக சந்தையில் நேரடியாக அவர்கள் வணிகத்தில் ஈடுபடுகிறார்கள் ஆப்பிள் நிறுவனம். அந்த ஆப்பிள் நிறுவனத்தை நீங்க வந்து இங்க வந்து உங்களுடைய ப்ரொடக்ஷன் யூனிட்டை நேரடியா தொடங்குங்கன்னு அழைப்பு விடுத்திருக்காரு. உங்களுக்கு தேவையான எல்லா உதவிகளையும் செய்து தருகிறோம்னு ஒரு முதலமைச்சர் உத்தரவாதம். ஏற்கனவே ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாம் இங்க இருக்கக்கூடிய டாடா போன்ற நிறுவனங்கள் எல்லாம் இங்கிருந்து தமிழ்நாட்டிலிருந்து தயாரிக்கிறார்கள். ஆப்பிள் நிறுவனத்துக்கு தேவையான உபகரணங்கள் தமிழ்நாட்டிலிருந்து தயாரிக்கப்படுகிறது. நீங்களே நேரடியா வாங்க, ஏன் உபகரணங்களை இன்னொருவர் மூலமாக தயாரிக்கணும்? அது ஒரு பக்கம் நடக்கட்டும் ப்ரொடக்ஷன், இன்னொரு பக்கம் உங்களுடைய நேரடி தயாரிப்புகள் இங்கிருந்து வெளியாகட்டும்னு சொல்லி நீங்க யோசிச்சு பாருங்க. ஆப்பிள் தமிழ்நாட்டில் தயாரிக்கப்படுகிறது என்கிற நிலை உருவாகும் என்று சொன்னால் தமிழ்நாட்டினுடைய மதிப்பும் தமிழ்நாட்டினுடைய நிலையும் எந்த அளவுக்கு உலக சந்தையில் உயர்ந்து நிற்கும் என்பதற்கு இன்றைக்கு முதலமைச்சர் நடத்தி இருக்கிற பேச்சுவார்த்தை வெறுமனே ஒப்பந்தம் மட்டுமல்ல, தொலைநோக்கு திட்டம், ஏற்கனவே வகுக்கப்பட்ட திட்டங்களை மேம்படுத்துகிற முறை, இப்படி முதலமைச்சர் எல்லா பந்துகளிலும் சிக்ஸர் அடித்திருக்கிறார் என்பதுதான் இப்போது தமிழ்நாட்டுக்கு மகிழ்ச்சியோடு கிடைக்கப்பெறுகிற செய்தி என்றுதான் நான் பார்க்கிறேன்.
நீங்க சுட்டிக்காட்டினது போல இந்த உலகமயமாக்கல் சூழல்ல முதலமைச்சரினுடைய இந்த நடவடிக்கை அப்படின்றது ரொம்ப ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நடவடிக்கையாக தான் பார்க்கப்படுது. அதுல வந்து ஏஐ டெக்னாலஜி மேம்படுத்துறதா இருக்கட்டும், அது இங்க கொண்டு வந்து மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறதா இருக்கட்டும், ஆப்பிள் நிறுவனத்தை கொண்டு வர்றது, இது எல்லாமே வந்து ஒரு தரப்பினர் வந்து ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. அதாவது ஒரு விளம்பர அரசியல் செய்கிறார்கள் அல்லது ஒரு தன்னைத்தானே பெருமை பேசிக் கொள்கிற ஒரு அரசியல் செய்கிறார்கள். இப்ப கூட F4 car பந்தயம் அப்படின்றது வந்து தெற்காசியாவிலேயே அந்த ஒரு போட்டி நடைபெறவே கிடையாது, அந்த பந்தயம் நடைபெறவே இல்லை. இப்போ 15வது முறை, இது வரைக்கும் உலகத்துல 14 முறை நடைபெற்றிருக்கக்கூடிய ஒரு கார் பந்தயம் இப்ப 15வது முறை தமிழ்நாட்டில் நடக்குது, சென்னையில் நடக்குது. இது சென்னை மிகப்பெரிய அளவுக்கு உலக நாடுகள் மத்தியில் ஒரு பேர் கிடைக்கும் அப்படின்லாம் ஒரு சொல்லும் பொழுது அவங்க வந்து வெறுமனவே பேச்சு மட்டும் பேசுறாங்க, வெறும் ஒரு தனித்தனி பெருமைப்படுத்திக்கக்கூடிய விஷயமா தான் இருக்குமே தவிர, விளம்பரப்படுத்திக்கக்கூடிய விஷயமா தான் இருக்கும் தவிர இதுல என்ன பயன் இருக்க போகுது அப்படின்ற கேள்வியும் முன்வைக்கப்பட்டே இருக்குல்ல. அது நீங்க எப்படி பார்க்கறீங்க?
முதல்ல இந்த கார் ரேஸை பொறுத்த வரைக்கும் அது ஒரு தனி சப்ஜெக்டா பேச வேண்டிய செய்தி. அதனால ரொம்ப சுருக்கமா ஒரே ஒரு செய்தியை மட்டும் சொல்லிடுறேன். செஸ் ஒலிம்பியாட்டுக்கு பிறகு தமிழ்நாட்டினுடைய மதிப்பு என்ன? தமிழ்நாட்டில் விளையாட்டுத்துறைக்கு அதற்கு முன்பு அப்படி ஒரு மயிர்கல் அமைந்ததா என்று கேட்டால் இல்லை. இதுவரை எத்தனையோ விளையாட்டுத்துறை அமைச்சர்கள் இருந்தாங்க, யாரும் செய்யாததை udhayanidhi stalin விளையாட்டு இளைஞர் நலன் துறைக்கு அமைச்சராக பொறுப்பேற்ற பிறகு செஸ் ஒலிம்பியாட்டை நடத்தி முடிச்சாரா? இப்போ நீங்க ஒரு தனி டிபேட்டுக்கு என்ன கூப்பிடுங்க, தனி நேர்காணலுக்கு கூப்பிடுங்க. இந்த கார் ரேஸ் மூலமாக என்னென்ன பயனை தமிழ்நாடு அடைந்திருக்குங்கிறத நம்ம தனியா பேசுவோம். ஒண்ணு. இன்னொன்னு, விளம்பரத்துக்காக செய்கிறார்கள் என்று சொன்னா கலிபோர்னியாவுல இருக்கக்கூடிய ஆப்பிள் நிறுவனத்தினுடைய தலைமை அலுவலகம் இருக்குல்ல, ஆப்பிள் நிறுவனம் வந்து ஃபார்ச்சூன் 500ன்னு சொல்லப்படுகிற நிறுவனங்களில் ஒன்று. ஃபார்ச்சூன் 500னா என்னன்றதெல்லாம் நான் இப்ப விளக்கமா சொல்லிட்டு இருக்க முடியாது. நீங்க கூகுள்ல போய் பார்ப்பவர்கள் சர்ச் பண்ணி பார்த்துக்கலாம். ஏன் இவங்க விளம்பரம்னு சொல்றவங்க கூகுள்ல போய் ஃபார்ச்சூன் 500னா என்னன்னு போட்டு பார்த்துக்கோங்க. ஃபார்ச்சூன் 500 நிறுவனங்களை, அந்த நிறுவனங்களில் ஒன்றாக இருக்கிற நிறுவனம். இது வரைக்கும் அந்த நிறுவனத்துக்கு ஏதாவது ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சர் நேரடியாக போயிருக்காரா? அந்த நிறுவனத்தினுடைய உயர் அதிகாரிகளை, அலுவலர்களை சந்திச்சு எங்க ஊருக்கு வாங்க, வந்து நீங்க தொழில் முதலீடுகளை கொடுங்க, உங்களுக்கான உற்பத்தியை நீங்க பெருக்குங்க, எல்லா வகையிலும் துணை நிற்கிறோம்னு பேசியிருக்கிறாரா? அவ்வளவு ஏன் சார் இந்த நாட்டினுடைய பிரதமர் பேசியிருக்கிறாரா சார்? இந்த நாட்டினுடைய பிரதமர் போயிருக்கிறாரா சார்? யாருமே செய்ய முடியாததை இந்திய துணை கண்டத்தில் தனி மனிதனாக முதலமைச்சர் செய்து முடிச்சிருக்காரு. இதுக்கு என்ன விளம்பரம் அவருக்கு? அவருக்கு என்ன இதுல நன்மை? எந்த நன்மையும் கிடையாது, எந்த விளம்பரமும் கிடையாது. நீங்க திமுக செய்கிற நலத்திட்டங்களுக்கு அண்ணா திமுக ஸ்டிக்கரை ஒட்டி கொடுத்த காலம்லாம் ஒண்ணு இருந்தது, மறந்துட்டீங்களா? அதே மாதிரி திராவிட இயக்கங்கள் செய்த சாதனைய உங்க லேபிள ஒட்டி பாஜகவினுடைய சாதனைகள்னு சொல்லிக்கிட்டீங்க. மெட்ரோ ட்ரெயினுக்கு நீங்க காசு கொடுத்துட்டீங்களா? உங்களுடைய தொகுப்புகளை பெற்றுக்கொண்டா மெட்ரோ ட்ரெயினுக்கான 2வது ஃபேஸ் ஒர்க் நடந்துகிட்டு இருக்கு. மொத்தமும் மாநில அரசினுடைய பணம். பிரதமர் வீடு கட்டு திட்டம்னு பேர் வச்சிருக்கீங்களே, பிரதமர் காசு கொடுக்குறாரா? ஒன்றிய அரசினுடைய தொகுப்புல இருந்து வருதா? வெறும் 80,000 ரூபாய் ஒன்றிய அரசு கொடுக்குது. 80,000த்துல வீடு கட்டிட முடியுமா சார்? நீங்க சொல்லுங்க சார். மொத்த பணமும் மாநில அரசினுடைய பணம். முதலமைச்சர் வீடு கட்டு திட்டம்னா பேர் வச்சிருக்கீங்க, வெக்கமா இல்ல உங்களுக்கு? பிரதமர் வீடு கட்டு திட்டம்னு பேரு. ஒரு சினிமால ஒரு டயலாக் நான் சொல்லக்கூடாது, இருந்தாலும் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். விளம்பரம்னு சொன்னதுனால பேரு வச்சு என் நாயே சோறு வச்சியான்னு கேட்பாரு. அது மாதிரி நீங்க பேரு வச்சீங்க, காசு கொடுத்தீங்களா? எது விளம்பரம்? பட்டியல் போட்டு சொன்னாரே சார், நான் தான் துவக்கத்திலேயே சொன்னேன், 40 நிமிடங்களுக்கு குறையாமல் ஒரு முதலமைச்சர் விமான நிலைய வாயில்ல நின்று பத்திரிகையாளரை சந்தித்து நான் என்னுடைய பயணம் எத்தகைய பயணம், எந்தெந்த நிறுவனங்களை அணுகினேன், எவ்வளவு முதலீடு, அதன் மூலமாக எவ்வளவு பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும், ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் ரிப்போர்ட்டை கொடுத்தாரா சார் சிஎம்? நீங்க பத்திரிகையாளர் சந்திச்சிருக்கிறீங்களா பிரதமரா? இன்றைக்கு விளம்பரம் என்று சொல்கிறவர்களினுடைய தலைவர்கள், விளம்பரம் என்று சொல்லக்கூடியவர்கள் இப்படி பத்திரிகையாளரை சந்தித்து பத்திரிகையாளர்களை விளக்கம் சொல்லி இந்த நாட்டு மக்களுக்கு புரிய மங்கி பாத்துன்னு சொல்லி கேள்வியே கேட்காம நீங்களே எழுதி வச்சிருக்கிறத வாசிச்சுட்டு போற ஆள் நீங்க. எனவே தமிழ்நாட்டு முதலமைச்சர் விளம்பரத்துக்காக இயங்குகிறார், இந்த பயணங்கள் எல்லாம் விளம்பரத்துக்கான பயணங்கள் என்று சொல்வது என்பது முழுக்க முழுக்க ஒரு ஒவ்வாமையினுடைய வெளிப்பாடு. என்ன, யாரும் செய்ய முடியாததை முதலமைச்சர் செய்துட்டாரு. 2 நாடுகளுக்கு பயணம் போயிட்டாரு. 2 நாடுகளினுடைய முதலீடுகளை கொண்டு வந்து தமிழ்நாட்டுக்கு சேர்த்துட்டாரு. அதனுடைய பூர்வாங்க பணிகளும் துவங்கிருச்சு. இன்னும் 15 ஆண்டுகளுக்கு தேவையான உற்பத்தி மதிப்பை பெருக்குவதற்கான தொலைநோக்கு திட்டங்களை வகுத்துட்டாரு. தகவல் தொழில்நுட்பத்துல மிகப்பெரிய புரட்சின்னு உலக நாடுகள் பேசுது AI டெக்னாலஜிய. அந்த ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்று சொல்லப்படுகிற செயற்கை நுண்ணறிவு முறைக்கு இங்க இருக்கக்கூடியவர்களை பயிற்றுவிக்கிறதுக்கு இந்த 20 லட்சம்ங்கிற எண்ணிக்கை இருக்குல்ல, அது வயிற்றுல புளிய கரைக்குது. எப்படி வந்து நீங்க நீட்டு மூலமா இந்த மாநிலத்தினுடைய மருத்துவ கனவுகளை சிதைக்கலாம்னு நீங்க நினைச்சீங்க. ஆனா இன்னைக்கு நீட்லயும் ரேஸ்ல ஓடி வந்துட்டு இருக்கிறாங்க தமிழ்நாட்டினுடைய மாணவர்கள். இந்த கட்டமைப்பை உருவாக்கியது தமிழ்நாடு சார். இத்தனை மெடிக்கல் காலேஜ், இத்தனை ஃபெசிலிட்டிஸ், இத்தனை ஹாஸ்பிட்டல், இது எல்லாத்தையும் உருவாக்கியது திராவிட இயக்கம். ஆனா
இல்ல, மற்ற மாநிலத்தினுடைய முதல்வர்கள் வெளிநாடு செல்வதில்லையா, இவர் மட்டும்தான் செல்கிறாரா என்ற கேள்வியும் முன்வைக்கப்படுதுல.
அது அந்த பாயிண்ட்டுக்கு தான் நான் வர்றேன். இப்ப அந்த பாயிண்ட்டுக்கு தான் நான் வர்றேன். நீங்க அந்த கேட்கிற அந்த பாயிண்ட்டுக்கு தான் வர்றேன். நீங்க இங்க உருவாக்கி வச்சிருக்கிற இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை வெளியில இருந்து ஒருத்தனை கொண்டு வந்து இங்க பயிற்றுவிக்கணும்னு நினைக்கிறது தவறு இல்லை. ஏன் நான் நீட்டுக்காக போனேன் அப்படிங்கிறத சொல்றேன். பயிற்றுவிக்கணுங்கிறது தவறு இல்லை. ஆனா இங்க இருக்கிற மாணவர்களுக்கு அந்த உரிமை கிடைக்காம வேறு மாநிலத்திலிருந்து வருவனுக்கு அந்த இடத்தை தட்டி பறிக்கணும்னு நினைக்கிறீங்கல்ல, இது அயோக்கியத்தனம்னு சொல்லிதான் நீட்டு வேணான்னு சொல்றோம். இப்ப எத்தனையோ மாநிலங்கள், நீங்க கேட்டீங்கல்ல மற்ற மாநிலத்தினுடைய முதலமைச்சர், ஏன் மற்ற மாநிலத்தினுடைய முதலமைச்சர்கள் மேற்கொண்ட பயணங்கள்ல 20 லட்சம் வேணாம் 2 லட்சம் பேருக்கு பயிற்சி கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ணிருக்கலாம்ல, ஏஐ டெக்னாலஜில ஆய்வகங்கள் அமைச்சிருக்கலாம்ல. ஏன் மகாராஷ்டிராவினுடைய தலைநகர் மும்பை, நேற்றைக்கு ஒரு ரிப்போர்ட் சொல்லுது, ஆசியாவினுடைய பெரும் பணக்காரர்களின் புகலிடமாக மும்பை திகழ்கிறதுன்னு சொல்லுது. 143 பணக்காரர்கள் மும்பையில் தான் வசிக்கிறார்கள்னு சொல்றாங்களே. இந்தியாவிலேயே முதலிடம் மும்பை தான். உலக பணக்காரர்களினுடைய வரிசை பட்டியலை சரிப்படுத்தி பார்த்தான்னு 6வது இடத்துல இருக்கு சார் தமிழ்நாடு. ஆனா ஏன் நீங்க அப்படிப்பட்ட பணக்காரர்கள் எல்லாம் வைத்துக் கொண்டு அந்த ஆய்வகங்களை எல்லாம் மகாராஷ்டிரா மாநில தலைநகர்ல அமைக்க முடியல? உங்க தலைநகர் டெல்லியில நீங்க அமைச்சிருக்கலாமே, இந்தியாவினுடைய தலைநகர்ல. ஏன் நீங்க இரட்டை இன்ஜின் ஆட்சி செய்யற உத்தரப்பிரதேசத்துல அமைச்சிருக்கலாமே, நீங்க இரட்டை இன்ஜின் ஆட்சி செய்யற குஜராத்ல அமைச்சிருக்கலாமே, ராஜஸ்தான்ல அமைச்சிருக்கலாமே. நீங்க செய்ய முடியாததை செய்திருக்கிறார். 20 லட்சம் பேர் 2 லட்சம் பேருக்கு நீங்க செய்தா கூட பரவாயில்ல, 20,000 பேருக்காவது நீங்க செஞ்சீங்களா? 2 பேருக்கு கூட நீங்க செய்யல. அதை முதலமைச்சர் செய்து முடித்து விட்டார். எனவே அவர் மீது நீங்கள் எதையும் சொல்லி குற்றம் சுமத்த முடியாத காரணத்தால் இப்படிப்பட்ட விமர்சனங்களை எல்லாம் வைத்துக் கொண்டிருக்கிறார். ஆனால் இந்த விமர்சனத்தை பற்றியெல்லாம் முதலமைச்சர் கவலைப்படவில்லை. அவருடைய தொலைநோக்கு திட்டம் என்பது அடுத்த 50 ஆண்டுகளுக்கான தமிழ்நாட்டை உருவாக்குவதற்கான முயற்சியில் அவர் ஈடுபட்டிருக்கிறார். அதனாலதான் அவர் டார்கெட் பிக்ஸ் பண்ணாருன்னு சொன்னேன். அவருடைய விஷன் ரொம்ப பெருசு சார். அவருடைய தொலைநோக்கு பார்வை என்பது பெரியது. அது இந்தியாவுக்கும் சேர்த்து பெருமை சேர்க்கக்கூடிய ஒரு பணியைத்தான் இன்றைக்கு முதலமைச்சர் செய்து கொண்டிருக்கிறார் என்பதை புரியாமல் விமர்சிக்கிறார்கள் என்றுதான் நான் சொல்வேன்.
நன்றி, நிறைய விஷயங்களை தெளிவுபடுத்திருக்கீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.